பசுமை விவசாயம் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ கத்திரி செடி ஒரு பயணம் அப்படின்ற வீடியோ நல்ல வரவேற்பை பெற்றதுனால அந்த வீடியோவோட செகண்ட் பார்ட் இது. அந்த முதல் பார்ட்டில் நடவு முதல் அறுவடை வரைக்கும் மட்டும்தான் கொடுத்துருந்தேன் தவிர ஒரு முழுமையான அறுவடை எப்படி இருக்கும் அப்படின்னு நான் காமிக்கவே இல்லை. அதனால் இந்த இரண்டாம் பகுதியில் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோவுக்கு அப்புறம் இன்னும் ஒரு டூ வீக்ஸ் கழித்து எடுத்த கிளிப்ஸ் தான் இதெல்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தமாக இந்த இருபத்தி மூணு சென்ட்டை ரெண்டு பாகமாக பிரித்து முதல் பாகம் ஒரு நாளும் இரண்டாம் பாகம் இரண்டாவது நாளும் வந்துட்டு நாங்கள் அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம். நீங்கள் இப்போ பார்த்தது ஒரு பாதி வயலோட அறுவடை தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினோரு சென்ட்டினுடைய அறுவடை காய் தான். இன்னும் ஒரு பதினோரு சென்ட்டை வந்துட்டு இரண்டாவது நாள் அறுவடை பண்ண வேண்டியது இருக்கும். இது வந்துட்டு வளர்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்ற செக் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்த முட்டைக்கோஸ் நாற்றுகள். முதல் கோஸ் வந்துட்டு இப்போ தான் அறுவடை பண்ணியிருக்கோம். இது எங்கள் மண்ணிலையும் ரொம்ப பெருசாக வந்துருக்குது. அது கொஞ்சம் ஆச்சரியமூட்டுற விஷயமாக தான் இருக்குது. நல்லா முழு வளர்ச்சி எங்கள் இது இந்த வயலே கொடுக்குது. கிட்டத்தட்ட இதுக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது நாள் ஆகுது நாற்று வச்சு நாட்டில் இருந்து கோஸ் வர்றதுக்கு. இது ஒரு குறுகிய எல்லாமே எல்லாமே இருக்குது, கொஞ்சம் பரவாயில்ல இதுவும். நெக்ஸ்ட் டைம் நம்ம இதை கூட ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அடுத்ததாக கூட வாங்கிட்டு வந்த காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் இப்போ தான் சின்னதாக பூ வச்சுருக்கு. இதுக்கு அதை விட ஒரு கூடுதலாக ஒரு பத்து நாள் தேவைப்படும்னு நினைக்கிறேன். இன்னும் பூ முத்தலை, சின்ன பூவாக இருக்குது. ஆனால் இதுவும் நம்ம மண்ணில் விளையுது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். ஸோ இங்கே சேலம் மீன் தாரமங்கலம் சைடில் யாராச்சும் வளர்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது தாராளமாக வளர்க்கலாம். இது வந்துட்டு முள்ளங்கி. முள்ளங்கி வந்து விதைக்காக விட்டுருந்தோம். முதல் பார்ட்டில் வந்துட்டு பசுமை தோட்டக்கலையிலேருந்து வாங்கின விதைகளை ஊனி அறுவடை நான் காமிச்சிருந்தேன். முள்ளங்கியோட அறுவடையை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவில் ஃபஸ்ட் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த சீட்ஸ் ஆர்டர் பண்ணதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் கொடுத்துருந்தேன், அதுவும் நான் லிங்க்கு கீழே கொடுக்குறேன். இது வந்து நாட்டு விதைகள், தரமான நாட்டு விதைகளாக இருந்துச்சுன்னா அதன் மூலியமாக நம்ம மறுபடியும் நம்ம விதைகளை எடுத்துக்க முடியும் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆதாரமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய ஒரு பத்து ரூபா பாக்கெட்டில் இருந்த விதைகளில் ரெண்டு செடி விட்டிங்கன்னா அதை விட அதிகமான விதைகளை நம்ம உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தோணுது.
செடிகள் வந்துட்டு நல்லா நிறைய நிறைய விதைகள் விடுது. பூ வந்துட்டு முள்ளங்கி பூ நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னு யாராச்சும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் முள்ளங்கி செடி பூ பூக்கிறத. ஒரு காயினோட சைஸ் கிட்டத்தட்ட ஒரு மிளகாய் சைஸ் இருக்குது. விதைகளும் கிட்டத்தட்ட மிளகாய் சைஸுக்கு தான் இருக்கும். நான் இதில் ஏதாச்சும் ஒரு காயை பிச்சு நான் காமிக்கிறேன் விதை எப்படி உருவாகுது அப்படின்ட்டு. ரெண்டு செடிகள் நான் விதைக்காக விட்ருக்கேன். மேலும் நம்ம இந்த விதையை யூஸ் பண்ணி மறுபடியும் நம்ம முள்ளங்கி கிழங்க அறுவடை பண்ணுவோம். ஸோ இந்த காயை நான் பிச்சு உங்ககிட்ட விதை எப்படி இருக்குன்னு காமிக்க போகிறேன். இதில் வந்து விதைகள் க்ரீனஸாக இருக்குது. இந்த காய் அப்படியே காயும் போது இது வந்து ஆரஞ்சு நிறத்துக்கு மாறிடும். ஆரஞ்சு கலருக்கு மாறிடுச்சுன்னா நம்ம மறுபடியும் நடவு பண்ணலாம். இது ஒரு நல்ல வரவேற்பு தக்கக்கூடிய ஒரு விதைகள்.
ஓகே, என்னோடய சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.